ஆரோக்கியம் பேசும்போது கண்டிப்பாக கவனமாக இருக்க வேண்டியது இருதயத்தை சுற்றி இருக்கக்கூடிய வால்வுகள், நரம்பு மண்டலங்கள், முதுகு தண்டு, டிஸ்க்கு, இந்த ரெண்டு விஷயத்தில் கவனம் தேவை. நிறைய ஐடியில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு உட்கார்ந்தே செய்கிறது முதுகு தண்டு ஃபுல்லாக பெயின் அதிகமாக இருக்கும். இந்த நேரக்கட்டத்தில் அதுக்கேற்ற உணவுகளோ இல்லை அதுக்கேற்ற ஒரு மருத்துவரோ கண்டிப்பாக அலோபதியை விட இந்த நேரத்தில் வந்து நீடில் போடுறது, அக்குப்ரெஷர் போடுறது சிறப்பு ஏற்படும், உடனே ரிசல்ட்ஸ் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கனாக்கா திருமண பேச்சுவார்த்தை பேசும்போது குடும்பத்தில் திருமணத்துக்கு வேண்டிய வரன்கள் பார்க்குறதுல இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்க. ஆனால் ஜாதகருக்கு திருமணத்துக்கு மேலே இப்போ கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் கம்மியாக இருக்குது. ஏன்னா சுக்கிரன் வந்து 6ஆம் இடத்துல போயிட்டதுனால ரொம்ப யோசிக்கிறாங்க. அதெல்லாம் தூக்கி போடுங்க. குடும்பத்தில் சொல்கிறாங்களா வரனை பார்த்து முடிச்சுக்கிறது நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லறம் பேசும்போது கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை மேலோங்கி இருக்கும். சிலர் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த வியாதி சார்ந்த விஷயத்தினாலே வெறுப்புகள் இருக்கும். எப்போ பார்த்தாலும் ஜுரம், எப்போ பார்த்தாலும் தலைவலி, இதுதான் இந்த கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பிரச்சனையாகவே இருக்கும்.